தனிமையை தட்டி கழிக்கிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு துணையை தேடிக்கொள்வாங்க. கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், கணவன் சரியில்லை அதனால தான் மனைவி இப்படி போகிறா, மனைவி சரியில்லை அதனால தான் அந்த மனுஷன் இப்படி ஆயிட்டான், இதெல்லாம் வந்து வருகையிலே செல்லாது. பெரிய பெருந்தகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, செல்வத்திலே நினைந்து பணைந்து என்னவோ உங்களுடைய பொருளாதார உயரம் இதில் க செல்லுபடியாகாது. கன்னிகையாய் இருக்கிறவள் கிறிஸ்துவின் மனவாட்டி தனிமையில எப்படி இருக்கிறாய்? தனிமையில தண்ணீர் மொண்டு கொள்ள போகிறேன். போறது என்னமோ தண்ணீர் மொண்டு கொள்ள, அந்த இடத்துல எங்கு போகிறாய்? துறவண்டையில போகிற. துறவண்டையில் யார் இருக்கிறா? பெண்கள் இருக்கிறாங்க. பெண்கள் பெண்கள் எல்லாரும் கூடுகிற ஒரு இடத்துல போய் இந்த நனி நேரத்துல இவ்வளோ ஜனங்க இருப்பாங்க, அப்போ போய் தண்ணீர் எடுத்து கொண்டு வர வேண்டும். தனித்து பயணப்படுகிற பொழுது தீனாளுடைய வாழ்க்கை நீங்க பார்க்க வேண்டும். ஆதியாகம புஸ்தகத்துல தீனாளை குறித்து தெரியாதவர்கள் எல்லாம் யாக்கோபுனுடைய மகள் இவள் என்ன செய்கிறா? முப்பத்தி நான்காவது அதிகாரத்துல இவள் என்ன செய்கிறா? சீகேம் தேசத்திலே முப்பத்தி நாலு ஒன்று லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமார்த்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டா. இவளும் பெண்களை தான் பார்க்க போறா. ஆனா அந்த பெண்கள் யார் என்றெல்லாம் அவளுக்கு தெரியாது. இதற்கும் குடும்பத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்தால் இந்த பயணத்தில் ஒன்றும் கிடையாது. சுத்தி பார்க்க போகிறது, கடைசியில பார்த்தால் போகிறது முகாந்திரம் என்னமோ பெண்ணை பார்க்க போகிறது. ஆனால் அங்கு பார்த்தது என்னமோ சீகே மன்னனுடைய சீகே மன்னனை பார்த்து விடுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, இந்த இடத்தில் தான் பிரச்சனை வந்து விடுகிறது. அவள் அவளை புறப்பட்டால் அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அதேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடு சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். யார் கண்ணில் நீங்க மாட்டுக்கிறீங்க? நான் பார்க்கல, அவங்க தான் பார்த்தாங்க. என்ன நான் எதுவும் செய்யல, அவங்க தான் பாதிக்கப்படுறது. உங்க வாழ்க்கை தான் பாதிக்கப்படுறது, மனவாட்டி தான். இது பாருங்கள், எல்லாம் முடிந்து விட்டது. வாழ்க்கையில காத்துக்கொள்ள வேண்டிய கற்பை இழந்து விடுகிறார் கிறிஸ்துவின் மனவாட்டி. அதான் வேதம் சொல்லுகிறது. சரி, இது கன்னி பெண்களுக்குரிய செய்தி இல்லை, இது வாலிபர் ரிட்ரீட் அது மாதிரி இல்லை, முகாம் கிடையாது. சபை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை சொல்லுகிற காரியம். மனவாட்டி எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? யாரத்துல ஜீவனை நீங்க பழகி கொண்டிருக்கிறீங்க? இங்கு முற்றிலும் ஏவாள் சர்ப்பத்திடத்துல பேசினதுக்கு ஒத்த விதத்தில இவள் என்ன செய்கிறா? செவியை திறந்து கொடுத்து விடுகிறான். வேதம் சொல்லுகிறது, அந்த பெண்ணினுக்கு இன்ப மனதிற்கு இன்பமா பேசுகிறான். அந்த அவனுடைய மனம் தீனாள் மேல் பற்றுதலா இருக்கிறது. அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணுடைய மனதுக்கு இன்பமா பேசுகிறான். அவன் அப்படிதான் ஏன் பேசுவான்? நம்ம கிறிஸ்துவின் மனவாட்டி காதை என்ன செய்யணும்? அடக்கி வைத்து கொள்ள வேண்டும். துர் உபதேசங்களுக்கு, கள்ள உபதேசங்களுக்கு இந்த உபதேசத்தை கொண்டு வராதவன் தேவதூதனை என்றாலும் வீட்டுக்குள்ள ஏத்தாதன் க பவுல் அடிகளார் சொல்லியிருக்கிறார். இது பவுல் சொன்னதல்ல, கர்த்தருடைய ஆவியனை எழுதி வைத்திருக்கிற வேத வசனம்.
இந்த இடத்துல என்ன செய்யுது? யாருக்கு செவி சாய்க்கிறீங்க? அந்த காலத்துல மட்டுமல்ல, இப்ப யாருக்கு ஃபோன் பண்ணுகிறீங்க? ஃபோன்லேயே ரொம்ப நேரம் தொங்குறாங்களே, காது சூடாகி புகை வர வரைக்கும், பேட்டரி ட்ரெயின் அவுட் ஆகிற வரைக்கும் பேசுவாங்க. பேசுறது தவறு இல்லை, என்ன பேசுகிறீர்கள், நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. வருகையில முதல் அடி இதுதான், காதை திறந்து விட்டுறது. அதனுடைய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு காதுகளிலே விருத்த சேதனம் கிடையாது. என்ன கேட்க வேண்டும், என்ன கேட்கக்கூடாது. மற்ற ஆயிரம் காரியம் பேசுவான். ரெண்டு காது இருக்கிறது, ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட வேண்டிய விஷயத்தை விட்டுறணும். எது தக்க வைக்க வேண்டுமோ அதை தக்க வைக்கணும். போன வாரம் சபையில் என்ன செய்தி கொடுத்தோன்னு கேட்டால், ஒன்று டைரியை புரட்டுவீங்க, இல்லைன்னா அப்படியே யோசிப்பீங்க, இல்லை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்துக்கு மறந்துட்டுருக்கோம். இது உண்மை நிலவரம் இது. ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்ன ஒரு வஞ்சகமான காரியம் அல்லது உங்கள் மனதை புண்படுத்துகிற ஜனங்கள் யாராவது ஏதாவது பேசியிருந்தால் அது ரெண்டு வருஷம் கழித்தும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இருபது வருஷம் கழித்தும் ஞாபகம் இருக்கும். இதெல்லாம் மனவாட்டியினுடைய குணாதிசயம் அல்ல, இது பருவத்துக்கு ஏற்றபடி நடக்கும். இது அவன் பேச்சு இந்த அம்மாவுக்கு அப்படியே தேனாய் பாய்கிறது காது இல்லை, அந்த பேச்சில் கவரப்படுகிறாங்க. ஐயோ அந்த மனுஷன் என்ன அந்த என்ன பேசியிருப்பான், என்னதான் பேசியிருப்பான், நம்ம பேசாத பேச்சா என்று நீங்கள் நினைக்கலாம். இவன் வர்ணிச்சிருப்பான், இவன் அழகாக பேசியிருப்பான், எதையோ ஒன்று இவன் புகழ்ச்சி எதிர்பார்க்கிறாளோ என்னமோ அந்த மனுஷன். ஆனால் இவன் எமோரியருடைய குமாரன், தேவசாயில் ஏற்றவன், புறஜாதி. ஆட்டில் பேசுகிறான், என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வரணும். முதல்ல போனதே தப்பு. என்ன தேசத்தின் குமார்த்திகளை பார்க்க இந்த அம்மா போகிறாங்க, இது என்ன மகளிர் அணி தலைவியா? வீட்டில் அவ்வளோ ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க. சரி, இது போனதே ஒரு தினசா போகிறது. பெண்களை பார்க்க போய் கடைசியில் நான் விசுவாசி, அங்கே இயேசு அறிவிக்கிறார் தான் போனேன். அங்கே கடைசியில் பார்த்தா இயேசு இயேசுன்னு தான் எல்லா இடத்துலையும் எட்டப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு நாமத்தில் மோசமான நீ காதை திறந்து விட்டுட்ட. கவர்ச்சிகரமான வார்த்தைகளுக்கு, நயவசனிக்கிற வார்த்தைகளுக்கு தன் மதுர வாக்கினால் இணங்க பண்ணினாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, நீதிமொழிகள் ஏழுல. அது போல ஆவிக்குரிய கற்பை கலைப்பதற்கு குலைப்பதற்கு என்று பல வார்த்தைகள் வரும். ஆராதனைக்கு வருகிறதுக்கு பல தடைகள் வரும். இந்த வழியில டிராஃபிக் ஜாம் அது சொல்ல நேராகவே கூப்பிட்டு சொல்றாங்க, அங்கே ஏன் போறீங்க, அங்கே எதுக்கு போகணும்? கரெக்டாக எந்த இடத்துல கர்த்தர் உங்களை நாட்டுகிறாரோ அந்த இடத்துக்கு மனுஷர்கள் மூலமாக வரும். இது தேவ நாமத்தின் மூலமாக வரும், தேவ சாயலற்று தான் வரும். இந்த இடத்துல ரெபேக்காள் போனால் தண்ணீர் மொள்ளுகிறா வருகிறா. இது எலியேசர் வருவார் என்று போகவில்லை, எலியேசர் கண்ணில் பண்ணணும்னு போகவில்லை. ஆனால் இவள் போனது என்னமோ இவளுடைய வேலையை பார்த்தால் வந்தால் இவள் எலியேசருக்கும் இவளுக்கு எந்த விதமான முன் தொடர்பும் கிடையாது.
இந்த இடத்துல பாருங்கள், இந்த பெண்மணி போனால் தன்னை இழந்து போனாள். இவளால் வீட்டில பலத்த கலவரம் வருகிறது. ஒரு கிறிஸ்துவின் மனவாட்டி ஆயத்தமாய் இருக்கப்பட வேண்டிய கன்னிகை போய் தீட்டுப்படுகிற பொழுது என்ன நடக்கிறது? தேவனுடைய வீட்டில தேவநாமம் தூஷிக்கப்படுகிறது. குடும்பத்தில் இது நடந்தாலும் குடும்பம் பேர் கெட்டு போயிடும் இல்லையா? குமார்த்திகள் இருக்கிற குடும்பமா இருக்கட்டும், குமாரர்கள் இருக்கிற குடும்பமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நம்முடைய குடும்பங்களை வருகிற பொழுது முழு குடும்பத்துக்கு அது பாதிப்பா இல்லையா? அதே போல் தான் தேவ சபையில் இப்படிப்பட்ட கரும்புள்ளிகள் வராம பாதுகாத்து கொள்ளுகிறது தான் வருகைக்குரிய சத்தியம். கிருபை கிருபை கிருபைன்னு சொல்லிட்டு கடைசியில உங்களை வாழ்க்கையை கரப்படுத்தி கொண்டிருக்கிற வாழ்க்கை வாழ்ந்துட்டு கர்த்தரின் பாவங்களை மன்னிப்பார், வர நாட்களை செய்ய போகிற பாவத்தையும் கர்த்தர் மன்னிப்பார் என்றெல்லாம் நினைத்து வருகையில கைவிடப்படுகிறவர்களா சபை போயிடும். இது ஒரு மனிதனை மனுஷை வச்சு சொல்ல, இது மொத்த சபைக்கும் கொடுக்கப்படுகிற தேவனுடைய செய்தி. இந்த இடத்துல இந்த மனுஷியை பார்த்தால் வருகிறா, குடும்பத்துக்கு என்று தண்ணீர் எடுக்க போகிறார். இந்த தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய் தான் அந்த குடும்பம் நடத்த வேண்டும் என்பதே அல்ல. அது வளமான குடும்பம்தான். ஆனால் இவளுடைய பங்கு என்று ஒன்று இருக்கிறது. உங்கள் பங்கு என்ன கிறிஸ்துக்குள்ள? உங்களுடைய பங்கு என்ன? யோசித்து பாருங்க. உங்களுடைய பங்கு என்ன? அடுத்ததாக ஜெபிக்கிற மனுஷனை சந்திக்கிறது கர்த்தருடைய கிருபை. எலியேசரை சந்திக்கிறது தேவனுடைய கிருபை. யாரும் ஏறெடுத்து பார்க்காம, எந்த ஒரு நயவசனிப்பான வார்த்தைகளை பேசாம ரோட்ல போகிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஏர்ஃபோனை போட்டுக்கொண்டு அப்படியே பேசிக்கொண்டே போவாங்க. பைக்கில் போகிறப்போ எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ மரணங்கள் நடக்கிறது, எவ்வளோ விவகாரங்கள் இந்த சொட்டு சம்பாஷணை வருகிறது. ஆகாத சம்பாஷணை ஒழுக்கத்துக்கு எடுக்கும். நல்லது. தொலை தொலைக்க தொலைநுட்ப தொழில்நுட்பங்கள் தொலைபேசியிலே உயர்ந்து காணப்படுகிறது. தேவ ஊழியத்தை செய்கிறதற்கு பயன்படுகிறது. நல்லது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வரவேற்கிறேன். ஆனால் அதையே துஷ்பிரயோகம் பண்ணுகிற பொழுது என்ன நடக்கும்? யாரிடத்துல பேசி கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய கற்பு, ஆவிக்குரிய கற்பு போகிற அளவுக்கு பேசி கொண்டிருக்கிறீர்களா? அது உங்களுக்கு இன்பமா இருக்கிறதா? தேவ வார்த்தை உங்களுக்கு இன்பமா இல்லையா? நீங்கள் வருகையில கொஞ்சம் யோசித்து பாருங்க, வருகையை நினைத்து பாருங்க. நான் நியாயம் தீர்க்கவில்லை. நீங்க கைவிடப்படுவீங்கன்னு சொல்லலை, இல்லை நீங்க எடுத்துக்கொள்ளப்படுவீங்கன்னு நான் உற்சாகப்படுத்தலை. வருகையை யோசித்து செயல்பட வேண்டும் சபை என்பதை நான் தாழ்மையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். இங்க இந்த அம்மா போகிறாங்க, இந்த பெண் அம்மையார் அம்மையார் இல்லை, கன்னிகை தான் அந்த அம்மா. போகிறாங்க, தண்ணீர் மொள்ளுகிறாங்க, எழுந்துக்கிறாங்க, வருகிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்கள் எல்லாரையும் விட்டு எலியேசரிடத்துல இந்த பணிவிட வருகிறது. எலியேசர் ஜெபிக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஜெபிக்கிற மனுஷன், இந்த மனுஷன வார்த்தை என்னவா இருக்கிறது? நேரே விஷயத்துக்கு வருகிறது.
எனக்கு தண்ணீர் கொஞ்சம் தர முடியுமா? அந்த பெண்மணியுடைய பார்வை பாருங்க. ஒட்டகம் வைத்திருக்கிற வீடு அது. இந்த மனுஷனுடைய பயணத்தையும் களைப்பையும் பார்த்து, ஒட்டகங்கள் இருக்கிறது, உனக்கும் தண்ணீர் வார்க்கிறேன், ஒட்டகத்துக்கும் தண்ணீர் வார்க்கிறேன் என்று ரெபேக்காள் சொல்லுகிறான். அந்த மாதிரி சொல்லுகிறாங்களா இல்லையா? பாருங்க, மனவாட்டி கொடுக்கிற ஸ்தானத்திலே இருக்க வேண்டும். சரியான இடத்துல கொடுக்கிறவளா இருக்கணும். என்ன இதை மட்டும் வெட்டி கிட்டி இதுலெல்லாம் இந்த விமர்சனம் பண்றதெல்லாம் அதெல்லாம் ஐயோ. சொல்லப்படுகிற சத்தியம் என்னவென்றால், கொடுக்கிறதுல முன்னே வர வேண்டும். ஒட்டகத்துக்கு வார்க்கிறது என்பது சாதாரண காரியம் அல்ல. எழுத்தின்படி பார்த்தால் மனுஷனுக்கு வார்க்கிறதே பெரிய விஷயம். தண்ணி கேனு நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி வேணா கொடுக்கலாம். இது மொடா குடிகாரனா இருக்கான், தண்ணியை எப்படி குடிச்சிட்டு இருக்கான்? பத்தத்துக்கு ஒட்டகத்துக்கு வேற கேட்கல எலியேசரு. ஆனால் புரிந்து கொள்ளுங்க.